வணக்கம், நான் உங்கள் ட்ரிபிள் எஸ். சொன்ன மாதிரியே 25%லேருந்து 50% ஏற்றிட்டார் ட்ரம்ப்பு. 50% இந்திய பொருட்களுக்கு 27ஆம் தேதியிலேருந்து, ஆகஸ்ட் 27லேருந்து செயல்படுத்தப்படும்னு கையெழுத்தே பாஸ் பண்ணியாச்சு. அந்த அளவுக்கு இந்தியா மேலே கடும் காண்டில் இருக்கார் அவர். முக்கியமாக வந்து அவங்க வந்து நேற்று வந்து பிரதமர் வந்து ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணார். சுவாமிநாதன், எம்எஸ் சுவாமிநாதன் அறக்கட்டளை சார்பாக ஒரு நடந்த ஒரு மீட்டிங்கில் சொல்லும்போது, மெயினாக அவங்க விவசாய பொருட்களுக்கு தான் அவங்க வந்து அடி போடுறாங்க. மரபணு மாற்றப்பட்ட விதைகளை வந்து சப்ளை பண்ணுறது, அப்புறம் வந்து மக்காச்சோளம், சோயா பீன்ஸு, பஞ்சு இதெல்லாம் வந்து வந்து நேராக வந்து கொட்டணும், அங்குள்ள குப்பையெல்லாம் இங்கே கொட்டணுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வந்து படிப்படியாக கடந்த 5 வருஷமாக குறைஞ்சிட்ருக்கு. கொரோனாவிலேருந்தே அவங்க கொரோனாவை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணலை. அவங்க கொரோனாவை வந்து ஹேண்டில் பண்ண ஒரே ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண கண்ட்ரின்னு சொன்னால் இந்தியா தான். அதுக்கப்புறமே நம்மளுடைய வளர்ச்சி வீதம் பார்த்திங்கன்னா 6.5 வரைக்கும் வந்திருக்கு இன்றைக்கி. அமெரிக்க பொருட்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு தடை ஏற்பட்டாலும் 6.2 வரைக்கும், 6.2 வரைக்கும் தான், ஒரு 3% தான் மாறுங்கிற மாதிரி இருக்குது. அது போக மெயினாக இன்னொரு பெரிய விஷயம் வந்து இங்கிலாந்தில் வந்து நம்ம யூரோப்பில் வந்து நம்ம வந்து நிறைய ஓப்பன் பண்ணியிருக்கோம். நிறைய 2 கண்ட்ரிக்கு உள்ள ஒப்பந்தங்கள் வந்து நிறைய ஏற்றுமதி பண்ணுறதுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். அவங்களும் அதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. அது போக ஜவுளி உற்பத்தி பொறுத்தவரையில் நமக்கு போட்டியாக வியட்நாம், பங்களாதேஷ் இது எல்லாமே அவங்க வந்து வரியை குறைச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து நமக்கு காம்படிட்டர் அப்படிங்கிற ஒரு கணக்கில் அதையும் குறைச்சிருக்காரு. பட் அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய பொருட்கள் வாண்டடாக இருக்கான்னா தெரிய இல்லை. ஆனால் வந்து திருப்பூர் உற்பத்தியாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து அங்குள்ள பையர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இதை சரி பண்ணிடுவோம், நாங்கள் சரி பண்ணாமல் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்திய பொருட்களுக்கான சந்தை வந்து அங்கே நிறையா இருக்குது, இந்திய பொருட்களை வாங்குறதுக்கான ஆள் அங்கே நிறையா இருக்காங்க. அதனால் அந்த இதை கண்டிப்பாக நாங்கள் வந்து சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காங்கங்கிற ஒரு தகவல் வருது. அதுபோக வால்மார்ட்லாம் வந்து நாங்கள் எப்படி சரி பண்ணிடுவோம்னு ஆணித்தரமாக சொல்கிறாரு. அவங்களாம் வந்து இந்தியன் பொருட்களை வாங்கி அவ்வளோதானே அங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. வால்மார்ட்லாம் கண்டிப்பாக வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய ப்ரெஷரை கொடுத்து எப்படியாவது இதை மாற்றுறதுக்கான வழியை அவங்க பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா அப்போது எந்த ஒரு வியாபாரியுமே எங்கேருந்து விற்கிற பொருளை தான் வாங்க போகிறான். நீ ஒரு இடத்த தடை பண்ணாலும் அவன் விற்கிறதுக்கான பொருளை தான் அவன் வாங்க போகிறான். அந்த மார்க்கெட் வந்து இந்தியாவுக்கு நல்லாவே இருக்குங்கிறத மாதிரி சொல்கிறாங்க. சைனாவும் இப்போ சைனாவை கை வச்சு பார்த்தாங்க, பலிக்கலை. ஒரு மாதமாக பேச்சுவார்த்தை நடந்தது. அதுவும் வந்து ஓரளவுக்கு சுமூகமாக ஒரு 2-3 மாதம் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் தான் அவங்க வந்து சுமூகமாக ஏதோ ஓரளவுக்கு சரி பண்ணியிருக்காங்க. அது பெரிய அளவில் பலன் கொடுக்குமான்னு தெரியாது. சைனாவுக்கு அது பெரிய ஒரு ட்ராபேக்கு தான். ரஷ்யாவும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அவரும் ஒன்றும் சரிப்பட்டு வரல. அடுத்து இந்தியா மேலே இப்போ கை வச்சுட்டு என்ன தான் நடக்கு, இந்தியானா நம்ம சொல்கிறத கேட்டுருவாங்கன்னு நினச்சிட்டாரு. கண்டிப்பாக இந்த அளவுக்கு எதிர்ப்பாங்கங்கிறத அவரே நினைக்கல. நம்ம இவ்வளோ ஒரு நெருக்கடி கொடுத்தா அவங்க படிஞ்சிருவாங்க, ஏன்னா இப்போ வரி போட்டால் உடனே பண்ணலாம், 27ஆம் தேதி வரைக்கும்லாம் என்ன நடக்குங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதை பண்ணியிருக்காங்க. அது போக அஜித் தோவல் வந்து இந்திய பாதுகாப்புத்துறை ஆலோசகர் வந்து 2 நாளைக்கு முன்னாடி ரஷ்யாவுக்கு போய் புதினை சந்திச்சிருக்காரு. அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. ஏன்னா இது வந்து ஒரு பொருளாதார பிரச்சனை வந்து வர்றது ஆரம்பிக்கிறது, பின்னாடி வந்து வேறு மாதிரி பிரச்சனைகளாக கூட ஒரு போராகக்கூடிய மாற்றங்கள் கூட வரலாம் அப்படிங்கிறது 2 குரூப்பாக வந்து இப்போ பிரிகிற மாதிரி உலகம் போயிட்டுருக்கு. சவுத்து ஏஷியன்ஸ் எல்லாம் வந்து தனியாக ஒரு அமைப்பு ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு சூழல் வரும்னு நினைக்கிறேன். 2 குரூப் 3 குரூப்பாக ஆகக்கூடிய மாதிரி சூழல்கள் வந்துட்டுருக்கு. அதனால் பாதுகாப்பு சம்மந்தமான விஷயங்கள் எல்லா விதமான விஷயங்களையும் பகிர்ந்து பேசுகிறதுக்கு போயிட்டார். அது போக சைனாவும் இன்றைக்கி காலகட்டத்தில் நமக்கு ஒரு நம்பிக்கையான ஆளுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்துக்கு அவங்களுக்கும் தேவைப்படுவாங்க, நம்மளும் அவங்களுக்கு 2 பேருக்கும் வந்து தேவைப்படுது நட்பு உறவு. ஸோ பல பிரச்சனைகளை வந்து தூக்கு போட்டுட்டு இன்றைக்கி இந்த பிரச்சனையில் அவங்க ஒன்று சேர வேண்டியது இருக்குது. பிரிக்ஸ் கண்ட்ரிக்கு மிகப்பெரிய ஒரு வலுவை வந்து அமெரிக்கா திருப்பி ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. இன்னும் ஸ்ட்ராங்கான பாண்ட் வந்து பிரிக்ஸ் கண்ட்ரிஸ் வந்து சேருங்கிறது அமெரிக்காவே அடித்தளம் போட்டு கொடுத்துச்சு. இனிமேல் பிரிக்ஸை வந்து எந்த காலத்துலேயும் எந்த விதத்துலையும் அசைக்க முடியாது. ஏன்னா இப்படி ஒரு பிரச்சனையை அவங்க ஏற்படுத்திக்கிறாங்க போது இவங்க இன்னும் ஸ்ட்ராங் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி தான் நிகழ்ச்சி நடக்கும். சைனாவுடைய விசிட்டுக்கு போகிறாரு பிரதமர். அது ஆல்ரெடி ஷெட்யூல்டு தான் மாநாட்டுக்கு. அது போக வந்து இன்றைக்கி உள்ள நியூஸ் வந்து புதினோட வந்து அழைச்சிருக்காரு. புதினோட இன்றைக்கி 1 hour பேசியிருக்காரு, இது சம்மந்தமாக பேசியிருக்காரு. இந்த மாத இறுதியில் அடுத்த இல்லைன்னா அடுத்த மாத முதல் வாரத்தில் வந்து புதினும் இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இது எல்லாம் பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் அவர் வந்து இது பண்ணுவார், பிரச்சனைகளாக நினச்சிட்டு இன்னும் தடைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இன்றைக்கி அலைஞ்சி ஆராய்ஞ்சிட்ருக்காங்க. ஒரு 80 அதிகாரிகள் வந்து ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்குமான ஒரு விஷயங்களை வந்து பேசி தீர்த்துட்டு, அதாவது வர்த்தக உறவுகள், பாதுகாப்பு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றி அவங்க டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இனிமேல் நம்ம என்னென்ன இதில் வந்து ஒத்துழைப்பாக இருக்கணுங்கிறத வந்து பல கோணங்களில் பலவிதமான துறைகளில் நம்மளுடைய பங்களிப்பை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ரஷ்ய இந்திய உறவுக்கு இன்னும் வலு சேர்க்க விஷயமா இருக்குது. ஸோ அமெரிக்காவினுடைய எதிர்ப்பு என்பது இந்தியாவினுடைய பொருளாதார பிரச்சனையிலேருந்து உலகம் வந்து ஒரு கூட்டணியாக மாறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதுக்கு இந்தியா தான் ஒரு மூல காரணமாக இருக்கும். இந்தியாவை எதிர்க்கும் போது இந்த மாதிரி சூழல் யார் யாரெல்லாம் அமெரிக்காவால் துன்புறுத்தப்படுறாங்களோ அவங்கெல்லாம் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி வருது. அந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இன்றைக்கி வந்திருக்கு. அதை நல்ல விதமாக பயன்படுத்தி நம்ம மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நம்புவோம். நன்றி, வணக்கம்.